வாழக்கூடியவங்க. ஆனால் மற்றவர்களை வளர்த்து விடக்கூடியவங்க. ஆனால் மற்றவர்கள் நமக்கு எதுவும் சொல்லலையேங்கிற வருத்தம் மட்டும் உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய ஜெனரேஷன், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய வாரிசுகள் கண்டிப்பாக நல்லாவே இருப்பாங்க. சிம்மராசி மக நட்சத்திரம், திருமணத்தை பற்றி கேட்குறீங்க. திருமணம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அந்த சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அதை கடந்து போவதற்கு விட்டு கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் பொறுத்தளவில். விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம், காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், ரொம்ப சிரமமாக இருக்குது, வலியோடு வாழ்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இது சரியாகும், பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஆப்ரேஷன் பண்ணி வந்து வலி வேதனையோடு வாழ்கிறீங்க இல்லையா, இந்த வலியே உங்களுக்கான பரிகாரம் ஆயிரும். இனிமேல் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வேலை கஷ்டங்கள் ஒன்றும் இல்லை. இனி வரும் காலங்களில் மார்ச்சுக்கு அப்புறம் உண்மையிலேயே உங்களுக்கு நல்லா இருக்கும். பொருளாதாரம் நிறைய பேர் கேட்குற கேள்வி அதான். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்ன கேட்டீங்க? குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்டிருக்கீங்க, கடன் பிரச்சனையை பற்றி கேட்டிருக்கீங்க, திருமணத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. திருமணம் எப்போது நடக்கும் ஐயா அப்படிங்கிறதான் அவங்களுடைய கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தடையை ஏற்படுத்தக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்த, நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவில் கரெக்டாக அந்த ஏழாம் இடம் தான். அந்த ஏழாம் இடத்துக்குரிய பரிகார முறைகளை செய்கிற போது, அந்த வழிபாடுகளை செய்கிற போது திருமணம் நடந்துடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை ஐயா. கன்னி அஸ்த லக்கணம், திருமணம் தொழில் எப்போது இருக்கும் ஐயான்னு கேட்டிருக்கீங்க. மகரம் திருவோணம், மகரம் திருவோணம் தொழில் சிறப்பாக இருக்கும். ஒரு நிலையானதாக இருக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா, தொழில் மாறிக்கிட்டே இருக்கு, ஒரு கரெக்டாக இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஆனாலும் தொழிலில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தொழில்துறையில் ஒரு பெரிய பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. வரும் காலங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் இந்த ஏப்ரலுக்கு மேலே.
திருச்சிராப்பள்ளி பெயர் மாற்ற வேண்டும். ராசி மகரம். கிஷோர்குமார். பெயர் மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா. உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி நீங்கள் பேர் வச்சிருக்கீங்க, அதிர்ஷ்ட பேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பேரை மாற்றிக்கலாம். ஆமாம். பூரட்டாதி முதல் பாதம் அப்படின்னு இல்லை, ஆணோட நட்சத்திரம் பெண்ணோட நட்சத்திரம் ரெண்டையும் வச்சு பொருத்தம் பார்க்கணும் ஐயா. மீனம் விருச்சிக லக்கணம் சூப்பர் தானே. மீனமும் விருச்சிகமும் சேர்ந்தா ஒரு சில பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக லைஃப்பில் மேரேஜை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. உங்கள் திருமணம் தள்ளி போகிறதுக்கும் தட்டி போகிறதுக்குமான காரணம் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம். இந்த ரெண்டு ஏழையும் பாருங்கள், அதுக்கான பரிகாரம் வழிகள் கிடைச்சிரும். கன்னிராசி உத்தர நட்சத்திரம் தொழில் எப்படி இருக்கும்? கன்னிராசியை பொறுத்தளவில் கடன் இருக்கும், தொழில் இருக்கும், அப்புறம் சரிவு இருக்கும், அப்புறம் வளர்ச்சி இருக்கும், அப்புறம் சரிவு இருக்கும், வளர்ச்சி இருக்கும். விடாமல் முயற்சி செஞ்சால் தான் கன்னி ஜெயிக்கும். மேசம் விருச்சிகம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? போராட்டமாக தான் இருக்கும் ஐயா. விட்டு கொடுக்காத வரை மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது ஐயா. நீ பேசுகிற நான் கேட்க மாட்டேன், நான் பேசுகிற நீ கேட்க.